மகளுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய மகளாகிய அனிதாவுக்கு என் வாழ்த்துக்கள். நோய் நொடி இல்லாமல் சீரும் சிறப்புமாக எல்லோருக்கும் உதவி செய்கிற எண்ணங்கள் அதிகம். நோய் நொடி இல்லாமல் நல்ல சந்தோஷமாக இருக்கணும். அவள் எல்லோருக்கும் உதவி செய்கிறாள். ஆனால் இன்னும் நிறைய பேர் என்ன மாதிரி வயதானவங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் உதவி செய்யணும். அதுக்கு அவளுக்கு அந்த ஆண்டவர் வந்து உதவி பண்ணணும். நல்ல எண்ணங்கள், நல்ல தூய்மையான குணங்கள் நிறைந்த மகள் என்னுடைய மகள். ஆயுசு போட்டு தீர்க்காயுசா நோய் நொடி இல்லாமல் இருக்கணும். என்னுடைய வாழ்த்துக்கள்.